ஓம் பைரவாய வித்மஹி ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வளர்பிறை அஷ்டமி. இந்த தினத்தில் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ வழிபாடு செய்வது வீட்டின் தரித்திர நிலையையெல்லாம் ஓடச் செய்யும், ஐஸ்வர்யம் பெருகும், சுபிக்ஷம் நிலவும். இந்த வளர்பிறை அஷ்டமி தவிர செல்வச் செழிப்பு ஏற்பட ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்ய வேண்டிய நாட்கள், காலங்கள் மற்றும் மந்திரங்களை நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். இந்த ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் கோவில் கும்பகோணம் திருவிசநல்லூர் அருகில் சொர்ணபுரியில் அமைந்துள்ளது. மிக விசேஷமானது. இங்கு பைரவர் ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணகால பைரவர் எனும் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவராக அருள் பாலிக்கிறார். இவரை வழிபட உகந்த காலங்கள் வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, தினசரி குளிகை காலங்கள், வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை மற்றும் வியாழக்கிழமை மாலை குபேர வேளை, திருவாதிரை நட்சத்திர நாள் போன்ற நாட்களில் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டு வர சொர்ண சித்தி, தன சித்தி பெருகும் என்பதை கண்கூடாக உணரலாம். இப்போ நாம் இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை தான் ஒன்னொன்னா தெரிந்து கொள்ள போகிறோம். இன்று வியாழக்கிழமை கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமியில் குபேர வேளையில் சொர்ணாகர்ஷண பைரவரை வேண்டி இதை ஒரு முறை சொல்ல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரம்: ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகா சொர்ணாகர்ஷண பைரவாய ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வாஹா. ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகா சொர்ணாகர்ஷண பைரவாய ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வாஹா. ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவ காயத்ரி மந்திரம்: கற்பக விருக்ஷ பத்ரபீட வாசாய வித்மஹி சொர்ண பைரவி சமேதாய தீமஹி தன்னோ சொர்ணகால பைரவ பிரச்சோதயாத். கற்பக விருக்ஷ பத்ரபீட வாசாய வித்மஹி சொர்ண பைரவி சமேதாய தீமஹி தன்னோ சொர்ணகால பைரவ பிரச்சோதயாத். ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவ மூலமந்திரம்: ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் நமோ பகவதி சொர்ணாகர்ஷண பைரவாய பிரணதாபீஷ்ட தத்பர பூரணாய ஏஹி ஏஹி கருணாநிதே மஹ்யம் ஹிரண்ய சித்திஞ்ச தாபய தாபய சீக்ரம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வாஹா. ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் நமோ பகவதி சொர்ணாகர்ஷண பைரவாய பிரணதாபீஷ்ட தத்பர பூரணாய ஏஹி ஏஹி கருணாநிதே மஹ்யம் ஹிரண்ய சித்திஞ்ச தாபய தாபய சீக்ரம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்வாஹா. ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் போற்றி. ஓம் ஸ்ரீம் தனவைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் தத்துவதேவா போற்றி. ஓம் ஸ்ரீம் தயாளா போற்றி. ஓம் ஸ்ரீம் தனநாதா போற்றி. ஓம் ஸ்ரீம் தனதேவா போற்றி.
ஓம் ஸ்ரீம் குலதேவா போற்றி. ஓம் ஸ்ரீம் குருநாதா போற்றி. ஓம் ஸ்ரீம் குண்டலினி தேவா போற்றி. ஓம் ஸ்ரீம் குபேரா போற்றி. ஓம் ஸ்ரீம் குணகுன்றே போற்றி. ஓம் ஸ்ரீம் வைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் வளம் தருவாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் வற்றாத தனமே போற்றி. ஓம் ஸ்ரீம் வனத்துறை வாழ்வே போற்றி. ஓம் ஸ்ரீம் திருவுடை செல்வா போற்றி. ஓம் ஸ்ரீம் தினம் தினம் காப்பாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் திருமணதேவா போற்றி. ஓம் ஸ்ரீம் திருவருள் திரண்டாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் திருவடி காட்டுவாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்தர்கள் வாழ்வே போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்தருக்கு சித்தா போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்திகள் எட்டே போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்தாந்த வடிவே போற்றி. ஓம் ஸ்ரீம் சித்திகள் முடித்தாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் முழு நிலவானாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் முனிவர்கள் மருந்தே போற்றி. ஓம் ஸ்ரீம் முழுதனம் தருவாய் போற்றி. ஓம் ஸ்ரீ முடியாதன முடிப்பாய் போற்றி. ஓம் ஸ்ரீ முகிழ் நகை வைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் இரும்பை பொன்னாக்கினாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் இருந்தருள் செய்ய வந்தாய் போற்றி. ஓம் ஸ்ரீம் சொர்ணபுரி சொர்ணாகர்ஷண வைரவா போற்றி. ஓம் ஸ்ரீம் சொர்ண வைரவி சமேத சொர்ண வைரவா போற்றி போற்றி போற்றி. கும்பகோணம் திருவிசநல்லூர் சொர்ணபுரியில் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் மிக விசேஷத்திற்கு உரியவர். இந்த மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணகால பைரவர் எனும் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவரின் அற்புத திருவுருவச் சிலை இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்த திருவாலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக வந்து இறங்கிய போது பைரவ உபாசக ஸ்ரீ வேம்பு சித்தர் அவர்கள் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் வருகை படலம் என்பதை இயற்றியுள்ளார். இது மிக சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் பலஸ்ருதி பகுதியில் இந்த வருகை படலத்தை தினம் மும்முறை பக்தியுடன் உள்ளன்புடன் நம்பிக்கையுடன் படிப்பவர்கள் உடல் உள்ள சுத்தியுடன் ஆச்சாரம் தவறாமல் காலை மாலை இரவு என படிப்பவர்களுக்கு கிட்டாதன ஏதுமில்லை இந்த வையத்தில். சர்வ சாப பாப தோஷம் அகலும். கல்வி செல்வம் வீரம் பொன் பொருள் நிலம் புலம் அனைத்தும் வந்து சேரும். பணம் காசும் பெருகி நிற்கும். பைரவரின் பேரருளால் நோய் நொடி இல்லாமல் பொன் பொருளோடு எல்லா வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள் அப்படின்னு இந்த வருகை படலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் இப்போ அந்த பைரவரின் வருகை படலத்தை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் வருகை படலம். ஆகாய தேவன் நிழல் தரும் குடையாய் பரவி விரிந்து நிற்க, வானத்து நட்சத்திரங்கள் மினுமினுப்பை காட்டி நிற்க, சூரிய சந்திரரோ காலை மாலை என மாறி மாறி பிரகாசம் போட்டு நிற்க, பூமாதேவியோ பச்சை கம்பளம் விரித்து வரவேற்க காத்து நிற்க, வாயுதேவனோ தென்றலாய் இனிய தென்றலாய் சாமரம் வீசி நிற்க, அக்னி பகவானோ தீப ஜோதியாய் மங்கள பெருஜோதியாய் வெளிச்சம் காட்டி நிற்க, கிண்ணரர்களும் கந்தர்வர்களும் யட்சர்களும் வானிலிருந்து பூமழை பொழிந்து நிற்க, ஒருபுறம் லக்ஷ்மி நாராயணர், மறுபுறம் சரஸ்வதி பிரம்மாயன சித்தி புத்தி சமேத மகாகணபதியும் வள்ளி தேவசேனா மகாமுருகனும் அருகிலிருக்க சர்வதேவ தேவதைகளும் இந்திரனும் குபேரனும் சூழ்ந்து நிற்க அஷ்டலக்ஷ்மிகளும் பரவி நின்று வேண்டி நிற்க உலகை என்றென்றும் தன் பக்கம் ஈர்த்து நிறுத்திடவே கைலாய மலைதனில் இருந்து கருணை மழை பொழிந்திடவே நினைத்ததை நிறைத்தபடி நிறைவேற்றி தந்திடவே கற்பக மரத்தினடியில் பத்ர பீடத்தில் அமர்ந்த வண்ணம் ஒருவரை ஒருவர் அன்பாய் அணைத்தபடி முகத்தில் புன்முறுவல் மிக கொண்டு உலகம் உய்வு பெறவே சொர்ணபுரியில் அற்புதங்கள் நிகழ்த்திடவே ஐந்தொழில் நாயகனும் தன் நாயகியுடனே ஆதிசிவமும் ஆதிசக்தியுமாக சொர்ண நிறத்தில் ஆகாயம் தனில் அற்புதமாய் மிக அழகாக மிதந்து வந்தனரே. ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாய், ஆயிரம் கோடி சந்திர பிரகாசமாய், ஆயிரம் கோடி அக்னி பிரகாசமாய், ஆயிரம் கோடி சொர்ண பிரகாசமாய், சொர்ண பைரவி சமேத சொர்ண கால பைரவராய் அமுத சொர்ண கும்பத்துடன் சங்க பத்மநிதி தாங்கி நோய் நொடி தீர்த்திடவே, கஷ்ட நஷ்டம் நீக்கிடவே, நவகோள் தாக்கம் போக்கிடவே, நன்மைகள் நாளும் துலங்கிடவே, சர்வமங்களம் தன்னை வாழ்வில் நிறைத்திடவே காக்கும் மற்றும் அருளும் முத்திரை தாங்கி வேம்பு சித்தன் அன்பினுக்கு அன்பு அழைப்பினுக்கிணங்கி அஷ்டாஷ்ட பைரவி சமேத அஷ்டாஷ்ட பைரவ அம்சத்துடன் சொர்ணபுரிக்கு மகா சொர்ணாகர்ஷண பைரவராய் எழுந்தருளினரே எழுந்தருளினரே எழுந்தருள் செய்தனரே. வேம்பு சித்தன் இதயம் குளிர செய்தனரே. இப்பேரழகின் பெரும் திறத்தை சர்வலோக சித்தரிஷி முனியோகி ஞானிநாதாக்கள் கண் கொட்டாது பார்த்து நிற்கின்றனரே. சப்த மாதாக்களும் அஷ்டதிக்பாலகர்களும் நவதுர்க்கைகளும் நலமாய் வந்து சேர்ந்தனரே. நல்கிராம தேவதேவதைகளும் குலதெய்வமும் காமதேனு கற்பகதரு அக்ஷய பாத்திரம் அமுதசுரபி சிந்தாமணி கௌஸ்துபமணி உச்சைச்சரவஸ் ஐராவதம் சங்கநிதி பத்மநிதி நவநிதி அற்புத விளக்கு மோகினியர் யட்சணியர் ஆகிய அனைவரும் வினை நீக்கும் வேம்பு சித்தர் ஆசிரமத்திலே மங்களம் பெருக்க மகிழ்ந்து வந்தனரே. குருவருளும் திருவருளும் இறையருளும் நிரம்பிட செய்தனரே. அஷ்ட பைரவரும் அஷ்ட பைரவியரும் அஷ்டாஷ்ட பைரவரும் அஷ்டாஷ்ட பைரவியரும் காசி மாநகரிலிருந்து கழுகவே வந்தனரே. சர்வஜனத்தை தன் பக்கம் ஈர்த்து பெருங்கருணை காட்டிடவே கடுகவே வந்தனரே. பணமழை சொர்ணமழை என பொழிந்து வளமையை பெருக்கிடவே சொர்ண பைரவி சமேத சொர்ணகால பைரவர் சித்த பீடத்திற்கே பேரன்பு மிகு கொண்டு வந்து சேர்ந்தனரே. சர்வ புண்ணிய கஷேத்திர நாயக நாயகியரும் நாம் தேடிய சொர்ண பூமி புண்ணிய பூமி இதுவென்றே வந்து சேர்ந்தனரே. நம் பங்குக்கு நாமும் நலம் சேர்ப்போம், பலம் மிக சேர்ப்போம் என்றே வந்து நிறைந்ததுவே. நந்தியம் பெருமானும் சண்டிகேசனும் கருடனும் அனுமனும் சர்ப்பராஜனும் சர்ப்பராணியும் சிம்மமும் சுவானமும் மயூரமும் மூஷிகமும் கூட மகா கருப்பரும் மகா கருத்தம்மன் உடனே பாதுகாவலாய் என்றும் உடனிருப்போம் என்றே பக்கமிருந்து பாதுகாக்க பறந்தோடி வந்தனரே. இச்சிறப்பு பற்றி என் சொல்வேன் ஏதுரைப்பேன், எல்லாம் அவன் செயலே, எல்லாம் அவன் செயலே, எங்கும் அவனருளே, எங்கும் அவனருளே என்றே இவ்வருகை படலத்தை தினம் மும்முறை உள்ளன்புடனே நம்பிக்கை கொண்டு உடல் உள்ள சுத்தியுடனே ஆச்சாரம் தவறாது காலை மாலை இரவு என படுத்திடவே கிட்டாதன ஏதுமில்லை இவ்வையத்திலே சர்வ சாப பாப தோஷம் அகன்று போகுமே. கல்வியும் செல்வமும் வீரமும் பொன்னும் பொருளும் நிலமும் புலமும் வந்து சேருமே. பணமும் காசும் பெருகி நிற்குமே. இது சொர்ணாகர்ஷண பைரவர் வருகை படலம். இதை இந்த வியாழக்கிழமை கூடிய வளர்பிறை அஷ்டமியில் குபேர வேளையில் சொர்ணாகர்ஷண பைரவரை வேண்டி ஒரு முறை சொல்ல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். இந்த தினத்தில் இதை அனைவரும் சொல்லி பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.